Theni மாவட்டம் லோயர் கேம்பில் பவதாரணியின் இறுதி சடங்கு நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், விவரங்கள் என்ன?
பத்மநாபன் பார்த்தோம்னா இளையராஜா மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி வந்து புற்றுநோய் காரணமாக இலங்கையில் மரணமடைந்த நிலையில் வந்து அவரது உடல் வந்து நேற்று சென்னை கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பார்த்தோம்னா அவரது உடலுக்கு நடிகர் நடிகை வந்து நேற்று அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிலையில வந்து தேனியில் வந்து இன்று இறுதிச் சடங்கானது நடைபெற்றது. இலங்கையில் உள்ள ஆயுர்வேத மருத்துவமனையில் வந்து புற்றுநோய் காரணமாக கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்தார் பவதாரணி. இந்த நிலையில வந்து சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் மாலை வந்து காலமானார். இதனைத் தொடர்ந்து இலங்கையிலிருந்து விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்ட அவர் உடலானது நேற்று சென்னையில பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. ஏராளமான நடிகர் நடிகைகள், அரசியல்வாதிகள் அந்த ஏராளமானோர் வந்து அங்கு அஞ்சலி செலுத்திய நிலையில நேற்று இரவு வந்து சென்னையிலிருந்து தேனிக்கு வந்து அவர் உடல் வந்து புறப்பட்டது. ஆஹ் இதனைத் தொடர்ந்து வந்து இன்று காலை பதினோரு மணி அளவில் வந்து தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள இளையராஜாவின் பண்ணை வீட்டுக்கு வந்து கொண்டு வரப்பட்டது. இங்கும் வந்து ஏராளமான நடிகர் நடிகைகள், அரசியல்வாதிகள், உள்ளூர் பிரமுகர்கள் என ஏராளமான அஞ்சலி செலுத்தினார்கள். பொதுமக்களும் வந்து ஏராளமானோர் வந்து இங்க வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். ஆஹ் மதியம் இரண்டு மணி அளவில் வந்து இளையராஜா வந்து மதுரையிலிருந்து தேனிக்கு வந்தார். தேனிக்கு வந்த பிறகு வந்து இந்த இறுதி சடங்கானது வந்து அனைத்து சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்துமே துவங்கியது. ஆஹ் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா, பாரதி ராஜா, விஷ்ணுவர்தன், வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, ட்ரம் சிவமணி ஆகியோர் வந்து நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. இயக்குனர் அமீரும் வந்து நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தினார். இந்த உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக ஏராளமான பொதுமக்கள் வந்து காலையிலிருந்து காத்திருந்து வந்து அவர்கள் அஞ்சலி செலுத்தினார்கள். தற்போது வந்து பவதாரணியின் உடலானது அவரது தாய் மற்றும் பாட்டியின் நினைவு நினைவிடத்திற்கு நடுவில் வந்து உடல் வந்து தற்போது நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த சடங்குகள் அனைத்தும் பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா மதியம் மூணு மணிக்கு துவங்கி தற்போது நடைபெற்று நிறைவு பெற்றுள்ளது. முன்னதாக வந்து மறைந்த பாடகி பவதாரணியின் உடலுக்கு வந்து சடங்குகள் செய்யப்பட்டு அவரது உடலுக்கு அவருடைய அண்ணன்கள் வந்து பட்டு சேலை போர்த்தி இறுதி சடங்குகளை செய்தனர். அவரது உடல் வந்து அடக்கம் செய்யும் இடத்திற்கு தூக்குவதற்கு முன்பாக வந்து அனைவருமே வந்து அவர் பாடி தேசிய விருது பெற்ற மயில் போல பொன்னொன்னு பாடலை பாடி வந்து இறுதி மரியாதை செலுத்தியதாக இருந்தவர்கள் அனைவரையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தினே சொல்லி சொல்லலாம். தற்போது அவரது உடல் அடக்கம் செய்யும் இடத்திற்கு அவரது உடலை வந்து வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, யுவன் சங்கர் ராஜா, அதே போல வந்து இயக்குனர் அமீர் ஆகியோர் வந்து சுமந்து சென்று தற்போது நல்லடக்கம் செய்யும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
தேனியில் உள்ள லோயர் கேம்ப் பகுதியில் பண்ணை வீட்டில் பவதாரணியின் உடலானது குடும்ப வழக்கப்படி இறுதி சடங்கு செய்யப்பட்டு நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, பிரேம்ஜி, வெங்கட் பிரபு உள்ளிட்டோர் பவதாரணியின் உடலை சுமந்து சென்றனர். குடும்ப வழக்கப்படி இறுதி சடங்குகள் நடைபெற்று பவதாரணியின் உடலில் பச்சை புடவை போர்த்தப்பட்டு இறுதி சடங்குகளானது நடைபெற்று இருக்கிறது.
ஒரு சின்ன மணி கோயில சிந்து படிக்குதடி நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
இந்த சிறப்பு தொகுப்பு.
இசைஞானி இளையராஜாவின் மகளான பவதாரிணி கொடுத்தது. ஒரு
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்து.